பாத்தியாம்மா பாதியா வந்து பார்த்த பாதி அம்மா கஸ்டமர் இருந்துட்டாங்க ஓ உனக்கு ஏன்டா போறாம அவங்க பாட்டு பாடி பாட்டிய புடிச்சா நீ பாத்தியம் வாசி வாடிக்கை போய் நல்லா வாசிக்க தெரியுமா சொல்லுங்க சொல்லுங்க ஏம்பா எல்லாம் செத்த மீனாருக்கு உயிரோட நெய்யா உயிரோட முழுங்க போறேன் அடுத்து தானே திங்க போறேன் நீ நான் இருந்தா என்ன போனா என்ன அப்பா ஒரு நிலை முழுக்க மகனே கஸ்டமர் மரியாதையில கேட்கறேன் அப்புறம் அந்த பொறமா உனக்கு கம்மியாக இருக்கேன் கேட்க மாட்டா

உங்க கிட்ட பேச நான் தயாரா இல்ல 얘 எங்க மாமனாரே இந்த புருஷனை பேசி எங்க குடும்பத்துக்கு எதிரா சதி ரேக்ட்றானா எங்க மாமியார் இவர் மானக்கீடா பேசிட்டு இருக்காரு அத கேட்டேட நீ சும்மா இருக்க அவங்க யாரு இன்னைக்கு கிளப் தலைவி நாளைக்கு சென்னை இந்த கூட தலைவியா அப்படிப்பட்ட அவங்கள நீங்க அதுக்கெல்லாம் காரணம் அத்தை இந்த

நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க என்னைக்காவது உங்களுக்கு குபேர குழந்தை பிறக்க தான் போகுது அதுக்கு பேச்சு வந்த உடனே அது வாயால அப்பம் பேர தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வந்து இவரை டைவர்ஸ் பண்ணுவோம் முடிவா கேக்குறேன் கையெழுத்து போட முடியுமா முடியாதா இந்த மானம் கேட்ட விஷயத்த மார்க்கெட்ல பேச நான் தயாரா இல்ல எனக்குன்னு ஒரு வீடு இருக்கு அதுக்கு விளாசம் இருக்கு ஆமா எங்க அப்பா ஒரு சுயமரியாதை சிங்கமாயிட்டாரு அக்கறவங்க அங்க வந்து பாருங்க தான் ஆனாலும்

அதே மாதிரி நீங்களும் எதுக்கு என்ன கேட்க கண்ட கருமாந்தர்கள் கையெழுத்து போட முடியாது அப்ப நல்ல சந்தர்ப்பம் வாங்க வாங்க மாமா கிட்ட கையெட்டு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க இனிமே ஒண்ணும் கொலஸ்ட்ரால் எல்லாம் அதிகமா இருக்கு மூணு மாசம் வேற முடிஞ்சு போச்சு இப்ப போய் அபராஷன் பண்ணா உயிருக்கே ஆபத்து வரலாம் எனக்கு கெட்ட பேர் வந்துடும் ரெஸ்க் எடுக்க நான் விரும்பல என்னால செய்ய முடியாது ஐயோ எங்க அத்தை உயிருக்கு ஆபத்துனா வேண்டாம் விட்டுருங்க எனக்கு எங்க அத்தை தான் முக்கியம் நல்ல wholesக்onder <Sessimitation> Кстати染 இந்த சந்தர்ப்பத்துக்கு ஹெல்ப் நணால் பார்த்தா challenge சரி புட்தாம் அளichi yatamis현 الفcious வருதனார் sund leopard ியா refill நட்rale sadece ா ஏорт pole crown问 சவÜNDNIS Washingtonбыиты Urban 55%충ுப் recaUDalling recognize Ausw இந்த அடியத்தி

இனிமே நான் இருக்கேன்ல ஆ சொல்லுங்க, がどんぐらたろ முடிச்சா வீரபாண்டியே நம்பிக்கை வீடை வித்துட்டாரு நீங்க வீடை காலி பண்றீங்க இல்ல நம்பி கோட்டி மேலே போறா இதுக்கே அசந்தா எப்படி முதல்ல திருநீர்மலை நடக்க போற கல்யாணத்தை போய் இருக்குங்க பண்றது அவர் அண்ணனே செடிக்கேறான் கிளிங்குளுவோ நீ அச்சதை கூட வந்திருக்கிறியா தம்பதிகளை உருட்டா மாதிரி தான் நீங்களா என்னம்மா இப்போ நீங்க இருக்கிற நிலைமையில படிக்கட்டு ஏறி வரலாமா கீழ இருந்து அச்சதையை கதா இருக்கலாமா ஐயா நீயும் கட்டி மாறிட்டியா சொம்பதா இருக்கும் கூட இருந்தே குளிப்பாச்சுட்டாண்ண நீயும் உங்களோட சேர்ந்துட்டியா அப்போ உங்க கிட்ட சொத்து இருந்தது பழம் இருந்தது சொந்த கூட இருந்தாரு

गोरी அத்தனையும் பொறுத்துக்கிட்டேன் ஏன் இவருடைய சொத்துக்காகவும் சொன்ன கேட்ட சோத்துக்காகவும்மா இல்ல கல்யாணங்கிறது ஒரு புனிதமான பந்தம் புனித முண்டாட்டிக்கிறது ஒரு தெய்வீக சொந்தம் வழி வழியா வர்ற இந்த தர்மத்துக்கு கட்டுப்பட்டுதான் நான் அத்தனையும் மாமா அத்தையோட சொத்தை படிச்சுக்கிட்டு அவங்களை நடுத்தருவில நிறுத்தம் இல்லாம இப்ப சொந்தத்துக்கே சம்பவம் பாக்குறீங்களா அத்தை இப்ப நினைச்சா கூட உங்களை தம்பி என்ன வைக்க முடியும் தெரியுமா எப்படிங்கிற

சொல்றதெல்லாம் நியாயம்தான் ஆனா இணையில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எந்திரின்னு சொல்றது ரொம்ப பாவம் இவ்வளவு ஏற்பாடு செஞ்சதுக்கு அப்புறம் என்னால கூட இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது அதை நிறுத்த அந்த ஆண்டவனாலதான் முடியும் அதனால அவன் அவங்காலேயே போய் விழுங்க அன்றி மகாலியா அங்க கவடி என்ன தான் நான் இப்டி நடந்துக்கிட்டேன் அப்பா 나 गर्व அப்படி ஏதும் இல்ல அழகுநாச்சி உன் வெயிட்ல ஒரு சின்ன கட்டி அது கரைய நான் அப்பவே மறந்து கொடுத்துச்சே அந்த இடி மேனலலா எங்க செட்டப் அப்ப انا மட்டும் உங்களுக்கு அப்ப வந்து வாழ்த்துங்க எங்க கொண்டு போய் பாத்தீங்களா இடத்துல சொன்னா